இன்றைய கதையின் தலைப்பு சிந்தித்து செயல்படு. மாலையில் பள்ளி முடிவதற்கான மணி ஒலித்தது. புத்தகங்களை தனது பெட்டியில் ஒழுங்காக வைத்து மூடினாள் செல்வி. காலையில் பள்ளிக்கு புறப்படும் போதும் மாலையில் பள்ளியை விட்டு வீட்டுக்கு செல்லும் போதும் புத்தகங்களை எண்ணி வைத்துக் கொள்வது செல்விக்கு பழக்கம். புத்தக பெட்டியோடு பள்ளியின் வாயிலில் வந்து நின்றாள். வழக்கம் போல் அவள் அருகே வந்து அழைத்துச் செல்லும் வண்டி அன்று வந்திருக்கவில்லை. கொஞ்ச நேரம் பார்த்தாள். எல்லா பிள்ளைகளும் சென்று விட்டார்கள். அவளை அழைத்து செல்லும் வண்டி அப்போதும் வரவில்லை. பள்ளியிலிருந்து செல்வியின் வீடு அதிக தூரத்தில் இல்லை. நான்கு தெருக்களை கடந்து சென்றால் அவள் வீடு. மெதுவாக நடந்து சென்றாலும் பத்து நிமிடங்களில் வீட்டுக்கு போய்விடலாம். செல்வி அவள் பெற்றோருக்கு ஒரே செல்ல மகள். பெற்றோர் செல்வம் நிறைய பெற்றவர்கள். ஆகவே அவள் தினமும் மிதிவண்டி இழுவையில் பள்ளிக்கு செல்ல ஏற்பாடு செய்திருந்தனர். அன்று அவளுக்கு பிறந்த நாள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். வீட்டில் புத்தாடைகளை உடுத்தி பார்த்துவிட்டு பள்ளிக்கு வரும்போது வழக்கம் போல் சீருடையில் வந்தாள். இன்றைக்கு மட்டும் இந்த புதிய துணிகளை உடுத்துக்கொண்டு போயேன் என்று செல்வியின் தாய் அவளை எவ்வளவோ வற்புறுத்தினாள். வேண்டாமா, பள்ளிக்கு சீருடையில்தான் செல்ல வேண்டும், இல்லையென்றால் ஆசிரியை கண்டிப்பார்கள் என்று சொல்லி கண்டிப்பாக மறுத்துவிட்டாள். உனக்கு பிறந்தநாள் என்று சொன்னால் கண்டிக்க மாட்டார்கள், உன் வகுப்பு பிள்ளைகளுக்கு மறவாமல் இனிப்புகளை கொடு என்று ஒரு பெட்டியை அவளிடம் கொடுத்தாள் அவள் தாய். புத்தாடைகளோடு செல்வி பள்ளிக்கு போக விரும்பவில்லை. பள்ளியின் சட்ட திட்டங்களை அவள் நன்கு அறிவாள். பள்ளியில் பிள்ளைகள் உடுத்தும் உடையில் ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு தெரியக்கூடாது என்றுதானே சீருடை அணிய சொல்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் ஒரே உடையில் இருக்கும்போது எல்லாரும் சமமாகத்தானே தெரிவார்கள். தான் மட்டும் அன்றைக்கு விலை உயர்ந்த உடைகளை அணிந்து கொண்டு போனால் மற்ற பிள்ளைகளிலிருந்து தான் பிரிக்கப்பட்டவள் போல தனியாக தெரியும் என்று எண்ணிய செல்வி சீருடையில் பள்ளிக்கு வந்திருந்தாள். செல்வி எதையும் பலமுறை சிந்தித்து பார்ப்பவள். வண்டிக்காரர் ஏன் வரவில்லை? ஒரு நாளும் அவர் வர தவறியது இல்லையே, பள்ளி விடும் முன்பு வந்து காத்திருப்பாரே என்றெல்லாம் எண்ணினாள். அதிக நேரம் ஆகிவிட்டதால் வண்டிக்காக காத்திருக்காமல் நடந்தே சென்று விடலாம் என்று நினைத்தாள் செல்வி. துணைக்கு ஒருவரும் இல்லை, எல்லாரும் போய்விட்டார்கள். எனவே தனியாக நடந்தாள். புத்தக பெட்டி சற்று கனமாகத்தான் இருந்தது. ஒரு கையிலிருந்து மறு கைக்கு மாற்றி மாற்றி பெட்டியை எடுத்துக்கொண்டு மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள் செல்வி. வழியில் வண்டி வருகிறதா என்று பார்த்து கொண்டே நடந்தாள். கொஞ்ச தூரம் வந்திருப்பாள். அப்போது திடீரென்று அவள் மீது மழைத்துளிகள் விழ ஆரம்பித்தன. தூறலாக ஆரம்பித்தது விரைவில் மழையாக கொட்டத் தொடங்கியது. செல்வி மழைக்கு ஒதுங்க இடம் தேடினாள். பக்கத்திலேயே ஒரு வீட்டு திண்ணை காலியாக கிடந்தது. புத்தக பெட்டியோடு சென்று அந்த திண்ணையில் அமர்ந்தாள். வீடு பூட்டி கிடந்தது. அப்போது யாரோ ஒரு பெண்மணி அந்த வீட்டை நோக்கி ஓடி வந்தாள். மழைக்கு ஒதுங்க வந்தவள்தான் அவளும் என்பதை செல்வி புரிந்து கொண்டாள். எதிர்வீடு தெரியாதபடி மழை பலமாக பெய்து கொண்டிருந்தது. அந்த திண்ணையில் அவர்கள் இருவரை தவிர வேறு யாரும் இல்லை.
அந்த பெண்மணி செல்வியை அடிக்கடி முறைத்து பார்ப்பதும் ஏதோ யோசிப்பதுமாக இருந்தாள். அது செல்விக்கு சிறிது நேரத்தில் புரிந்துவிட்டது. அந்த பெண்மணியின் பார்வை தன் காதுகளில் பதிவதை அவள் கவனித்தாள். செல்விக்கு விஷயம் தெளிவாக புரிந்துவிட்டது. அவள் காதுகளில் அன்றுதான் புதிய வளையம் அணிந்திருந்தாள். பிறந்த நாள் பரிசாக அப்பா வாங்கி அளித்த பொன் வளையங்கள் அவை. செல்விக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏற்கனவே அணிந்திருந்த நீலக்கல் பதித்த ஒற்றைக்கல் கம்மலை எடுத்துவிட்டு அந்த புதிய பொன் வளையங்களை அணிந்திருந்தாள். அந்த பொன் வளையங்களைத்தான் அவள் உற்று பார்க்கிறாள். அதன் விலை அறுநூறு ரூபாய்க்கு மேல் ஆகிறது என்று அப்பா சொல்லியிருந்தார். அந்த பெண்மணி செல்வியின் அருகே நெருங்கி வந்தாள். அந்த பெண்மணியின் பார்வை அவளுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. புதுசா பொன் வளையமா என்று அவள் வளையத்தை தொட்டு பார்த்து கொண்டே கேட்டாள். செல்விக்கு பயம் அதிகரித்தது. கழற்றிக் கொள்வாளோ? மழையில் யார் கவனிக்கப் போகிறார்கள்? நான் கத்தினாலும் யார் காதில் விழப்போகிறது? செல்வி பயத்துடன் பலமாக யோசித்துக் கொண்டிருந்தாள். பாப்பா, நீ எங்கே போகணும்? வீடு ரொம்ப தொலைவில் இருக்கா? அந்த பெண்மணியின் கேள்வி செல்விக்கு சந்தேகத்தை மேலும் வளர்த்துவிட்டது. அவள் தன் நகைகளை பறித்து கொள்ளத்தான் போகிறாள் என்று முடிவு கட்டிவிட்டாள் செல்வி. திடீரென்று அவளுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. ஆமாங்க, இது புதுசுதான், பல பலன்னு கண்ணை பறிக்குது இல்லை? நேற்று தான் வளையல் கடையில் வாங்கினேன். விலை ரெண்டே ரூபாய் தான். பித்தளை தானே, அம்மா வேண்டான்னாங்க. நான் தான் அடம் பிடிச்சு அழுது வாங்கினேன் என்று சாமர்த்தியமாக போய் சொன்னாள். பித்தளையா? பொன் வளைய மாதிரி இருக்கே என்றாள் அவள். காலையில் இன்னும் பல பலன்னு இருந்தது, நாளைக்கே கருத்து போயிடுமா அம்மா சொன்னாள் என்று முகத்தை சுளித்து கொண்டே சுளித்து கொண்டாள் செல்வி. அதை கேட்டதும் அந்த பெண்மணி செல்வியை விட்டு சற்று தூரம் போய் நின்று கொண்டாள். மழை நின்று விட்டது. நிற்பதற்கு முன்பே அவள் ஓடி போய்விட்டாள். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன் நகையை பறிக்க நினைத்த அவளிடமிருந்து செல்வி சாமர்த்தியமாக தப்பியதை எல்லாரும் பாராட்டினார்கள். அதற்கு பிறகு செல்வி விலை உயர்ந்த பொன் நகைகளை பள்ளிக்கு அணிந்து செல்வதே இல்லை. நன்றி, வணக்கம்.